அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இது இஸ்லாமிய ஒழுங்குகள் பாகம் 12, ஆற்றல் மிகுந்த இளமை பருவம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டமைத்த குடும்பம் என்ற தலைப்பில் தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். அதில் ரெண்டாவது பாகம் இது. இதில் மனித வாழ்க்கை பல பருவங்களை கொண்டவை என்பதை நம்ம அனைவரும் அறிவோம். இப்பருவங்களில் மிக முக்கியமானது இளமை பருவமாக திகழ்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த பருவத்தில் தான் ஒரு மனிதன் உடலாலும் உள்ளத்தாலும் திடமாக கட்டமைக்கப்படுகிறான். அல்லாஹ்வே உங்களை பலவீனமாக படைத்தான், பின்னர் பலவீனத்திற்கு பிறகு பலத்தை அளித்தான், பிறகு பலத்திற்கு பின்னர் பலவீனத்தையும் வயோதிகத்தையும் ஏற்படுத்தினான். அவன் தான் நாடியதை படைக்கிறான், அவன் நன்கறிந்தவன், ஆற்றல் மிக்கவன் என்று 30வது அத்தியாயம் 54வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ அல்லாஹுவே உங்களை பலவீனமாகவும் படைக்கிறான், என்ன பின்னர் பலவீனத்திற்கு பிறகு பலத்தை அளித்தான், பிறகு பலத்திற்கு பின்னர் பலவீனத்தையும் வயோதிகத்தையும் ஏற்படுத்தினான். இதெல்லாம் அவன் செய்கிறது தான். இதை இளமை பருவத்தையே இறைவன் ஆற்றல் மிக்க பருவமாக ஆக்கியுள்ளான் என்று இந்த வசனத்தில் நமக்கு தெரியுது. இப்போ இளைஞர்கள் தங்களின் ஆற்றல்களை ஆக்கப்பூர்வமான காரியங்களில் பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. இப்போதைய காலத்தில், தற்காலத்தில் திசை மாறும் இளைஞர்களாக இளைஞர்கள் மாறிக்கொண்டு இருக்கிறார்கள். அதையும் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ளணும். எப்படி இன்றைய இளைஞர்கள் எண்ணிலடங்காத சவால்களை எதிர்நோக்கியுள்ளார்கள். வேலையில்லா திண்டாட்டம் தலை விரித்தாடுகிறது. பலரின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி உள்ளது. இவற்றில் எவை குறித்தும் அக்கறை சிறிதும் இன்றி இன்றைய இளைஞர்கள் சுற்றித் திரிகிறார்கள். என்ன அவர்களை சீரழிக்கும் காரியங்களை கொஞ்சம் அசை போட்டு பாருங்க. பாதையை மாற்றும் போதை பழக்கம், சீரழிக்கும் சினிமா, புத்தாண்டு மற்றும் காதல் தின கொண்டாட்டங்கள், முறையற்ற பயன்பாடுகள், செல்போன் மற்றும் இணையதள பயனற்ற செயல்பாடுகள், தீய அரசியல்வாதிகளுக்கு பின்னால் அணிவகுத்தல், தன் பெற்றோரை கவனிக்காமல் அடித்து விரட்டுதல், இணை கற்பிப்பு காரியங்களில் மூழ்கி கிடக்குதல், இன்னும் இளைஞர்களின் இது போன்ற சீர்கேடுகளை சொல்லி மாளாது, சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இளைஞர்கள் இன்றைக்கு ஏராளமான சீர்கேட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இதில் உங்கள் அறிவுக்கு உங்களுடைய அக்கம் பக்கம் நடக்கக்கூடியதை சேர்த்துக்குங்க. அப்போ இளைஞர்களில் ஒரு சாரார் காயம் ஒன்றே வாழ்வின் லட்சியம் என்று எண்ணுகின்றார்கள். காதல் மோகத்தால் கல்வியை இழப்பதும் கற்பை இழப்பதும் வாழ்வில் சீரழிந்து தெருவில் நிற்பதும் அன்றாட நிகழ்வுகளாக ஆகி கொண்டு இருக்கிறது. பாலூட்டிய அன்னை, அறிவூட்டிய தந்தை இவர்களை சிறந்தால வைத்துவிட்டு காதலரின் கரம் பிடித்து சென்று விடுகிறார்கள். காதலரின் கற்கண்டு பொடி தூவிய கவர்ச்சி பேச்சில் மயங்கி கற்பிழந்து மானமிழந்து கல்வியும் இழந்து பட்ட மரம் போல் கெட்டு நிற்கின்றார்கள். கற்பொழுக்கம் குறித்து திருக்குர்ஆன் கூறும் அறிவுரையை இவர்களுக்கு சென்று அடைந்ததா? பார்த்தார்களா? தெரியல. நீங்க பாருங்க. அல்லாஹ் திருமறை குர்ஆன் 24வது அத்தியாயம் 30வது வசனத்தில், இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களிடம் நீர் கூறுவீராக. என்ன கூறுவீராக? அவர்கள் தமது பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், தமது கற்பு நெறிகளை பேணி கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதை அவர்கள் பார்த்தார்களா? இல்லை. சொல்லி கொடுத்தோமா நாம? இல்லை. கற்பு நெறி தவறி ஒழுக்கக்கேட்டில் சீரழியும் இன்றைய இளைஞர்களுக்கு இப்ராஹிம் நபியிடம் நமக்கு அழகிய முன்மாதிரி உள்ளது. அடுத்து பாதையை மாற்றும் போதை. இன்றைய இளைஞர்கள் மதுவில் மூழ்கி கிடக்கிறார்கள். கஞ்சா, ஹெராயின், கொஹின் இன்னும் இவை போன்ற பல வகையான போதை வஸ்துகளால் ஒரு இளைஞன் மதிமயங்கி கொண்டிருக்கிறான். போதை குறித்து இஸ்லாம் என்ன கூறுகிறது? இதை நாம் சொல்லிக் கொடுத்தோமா? அல்ல நாம தான் படித்தோமா? ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டோமா? இதோ அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். 5வது அத்தியாயம் 90வது வசனம். இறை நம்பிக்கை கொண்டோரே, மது, சூதாட்டம், சிலைகள் குறித்து கேட்பதற்கான அம்புகள் ஆகிய சைத்தானின் அருவருக்கத்தக்க செயல்களாகும். இறை நம்பிக்கை கொண்டோரே, மது பழக்கம், மது குடிக்கிறது, சூதாடுறது, சிலைகளை போய் வணங்குறது, சிலைகளிடம் போய் குறி கேட்பது, அன்பு எழுதி குறி கேட்கறது, இதெல்லாம் அந்த காலத்தில் உள்ள நடைமுறைகள். இவைகள் அனைத்தும் சைத்தானின் அருவருக்கத்தக்க செயல்களாகும். எனவே இவற்றை விட்டு விலகி கொள்ளுங்கள். எதற்காக? நீங்கள் வெற்றி அடைவீர்கள்.
நீங்கள் வெற்றி அடைய வேண்டுமே ஆனால் இவற்றை அனைத்தும் விட்டும் விலகிக் கொள்ள வேண்டும் என்று 5வது அத்தியாயம் 90வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ காதல் போதை மட்டுமல்ல, இன்னும் ஏராளமான சீரழிவுகள் இளைஞர்கள் சிக்கி தவிக்கின்றார்கள். அவர்கள் தங்களின் இழிவு பாதையை விட்டு விலகி இப்ராஹிம் நபியின் இறைப்பாதையை நோக்கி திரும்புவதுதான் அவர்கள் திருந்துவதற்கான ஒரே வழி. அதுதான் மறுமை வெற்றிக்கான சிறந்த வழி. இப்ராஹீம் நபியின் இளமை பருவத்தை பற்றியும் கொஞ்சம் பார்ப்போம். இப்ராஹீம் நபி தன் இளமை பருவத்தில் மிகச்சிறந்த இளைஞராக திகழ்ந்துள்ளார்கள் என்பதை பற்றி அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல சொல்லி காட்டுகிறான். அது குறித்து இறைவன் தன் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். நமது கடவுள்களை இவ்வாறு செய்தவர் யார்? அவர் அநியாயக்காரர்களில் உள்ளவரே என்று அவர்கள் கூறினார்கள். இப்ராஹிம் என அழைக்கப்படும் ஒரு இளைஞர் அவற்றை பற்றி கூறுவதை நாங்கள் செவியுற்று இருக்கிறோம் என்று என அவர்களில் சிலர் கூறுகிறார்கள். இது 21வது அத்தியாயம் 59, 60 ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது என்னன்னு புரியுதா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வணங்கக்கூடிய அவங்க தந்தைகிட்டையும் சரி, அந்த சமுதாய மக்கள்கிட்டையும் சரி, இது என்ன, ஏன் இப்படி சிலைகள்கிட்ட போய் வணங்குறீங்க? அது நீங்கள் சொல்லக்கூடியதை கேட்குமா? உங்களை அது பார்க்குமா? கற்சிலைகள் நீங்கள் செய்து கொண்ட சிலை தானப்பா அது, இப்படி அறிவு கெட்டத்தனமாக செய்கிறீங்களே அப்படின்லாம் வந்து பல தடவை எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க. அவங்க கேட்கல. கடுப்பில் இதெல்லாம் அடித்து நொறுக்கிறோம் பாரு அப்படின்னு சொல்லி வேகமாக பேசிடுவாங்க. சரியா? அப்போ ஒரு நாள் அவங்க எல்லாம் வந்து மக்கள் எல்லாம் திருவிழாவுக்கு வெளியில் போக செல்லும்போது என்ன இவங்களையும் கூப்பிடுவாங்க. இல்லை இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வரல அப்படின்றாங்க. என்ன பிறகு அவங்கெல்லாம் போன பிறகு அந்த கடவுள்கிட்ட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போய் அந்த சிலைகள்கிட்ட போய் பேசுவாங்க. ஏப்பா நீங்கள்லாம் உங்களுக்கு ஏதாவது சக்தி இருந்தால் பேசுங்களேன், இந்த இப்போ எல்லாரும் உங்களுடைய மக்கள் கொண்டு வந்து உணவு வச்சுருக்கிறாங்க, இதெல்லாம் சாப்பிடுங்களேன், சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி எகத்தாளமாக என்ன அங்கே போய் பேசுனாங்க. அப்படி பேசும் பொழுது அந்த சிலைகளை, பெரிய சிலையை மட்டும் விட்டுட்டு அவங்க சுற்றி இருந்த சின்ன சின்ன சிலைகளெல்லாம் கோடாலியால் உடைச்சி சுக்கு நூல் ஆக்கி அந்த கோடாலியை அந்த ஒரு பெரிய சிலைன்னு இருக்க அதில் மாட்டி விட்டு வந்துட்டாங்க. இப்போ தான் அந்த மக்கள் திரும்பி வந்து பார்க்கும்போது தான் இந்த கதை நடக்குது. சரியா? அது ஒரு இளைஞர் தான் நம்ம கடவுள்களை பற்றி ஏட்டிக்கு பூட்டி பேசிக்கிட்டு இருந்தார், அவர் தான் செஞ்சிருப்பார், அவர் பேர் இப்ராஹிம் அப்படின்னு மக்கள் எல்லாம் அங்கே சொல்கிறாங்க. அப்போ இந்த சம்பவத்தை தான் 21வது அத்தியாயம் 59, 60 அதை முடிக்கிறான். அதை தொடர்ந்து படிச்சிங்கன்னா 21வது அத்தியாயத்தில் என்ன 43லேயும் ஸ்டார்ட் ஆகும், அப்படியே படிங்க. ஓகே. அலைப்பாயும் பருவம் என கருதப்படும் இளமை பருவத்தில் அறம் பாயும் சிந்தனையோடு, அறம் அறம் பாயும் சிந்தனையோடு அழகிய அழைப்பு பணியை இப்ராஹிம் நபி அவர்கள் மேற்கொண்டுள்ளார்கள் என்பதற்கு இந்த வசனம் நமக்கு சான்றாக இருக்குதுங்கிறத தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். தீட்டப்பட்ட தன் பகுத்தறிவு பிரச்சாரத்தை கொண்டு பூட்டப்பட்ட மக்களின் உள்ளங்களை திறக்கும் பணியில் இப்ராஹிம் நபி ஈடுபட்டார்கள். திருக்குர்ஆனின் பல வசனங்கள் அதற்கு சான்றாக அமைந்திருக்குது. அதற்கு முன்னாடி அந்த சிலைகளை உடைச்சாங்க இல்லையா, அதை நாமும் செய்யலாமா அப்படின்னு சொல்லி அதை முன்மாதிரியாக கொண்டு யாரும் முஸ்லீம்கள் கடப்பாறைகளோ கோடாலிகளையோ மம்பட்டி எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. என்ன, அவங்க அந்த இனத்தை சார்ந்தவர்களாக இருந்தாங்க, அந்த குழுவை சார்ந்தவர்களாக இருந்தாங்க. அவங்க அந்த ஊருக்கு மட்டும்தான் நபி அனுப்பப்பட்டாங்க. அக்க பக்கத்துலலாம் வந்து லூத்து அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவங்க ஒரே காலத்தில் இருக்கிறாங்க, அவங்க பக்கத்து ஊரில் இருக்காங்க நபியா. அவர்கள் ஓரினை சேர்க்கையில் ஈடுபட்ட அவங்களுடைய சமுதாயம். சரி, அவங்கள அழிக்கிறதுக்காக மாணவர்களை மனித ரூபத்தில் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு அந்த நற்செய்தி சொல்லுவாங்க, குழந்தை பாக்கியங்கிறத. அதெல்லாம் நபிமார்கள் வரலாறுல என்ன நம்ம தெளிவுபடுத்தி இருக்கிறோம். பாருங்கள், நபிமார்கள் வரலாறுல 45, 46, 47வது அதுலேயும் போயிருக்கு. என்ன பாருங்கள், அதில் வரும். அப்போ திருக்குர்ஆன் நல்லா, என் தந்தையே சைத்தானை வணங்காதீர்கள், அளவில்லா அருளாளனுக்கு சைத்தான் மாறு செய்பவனாக இருக்கிறான். என் தந்தையே அளவில்லா அருளாளனிடம் இருந்து உமக்கு தண்டனை ஏற்படுவதையும் நீர் சைத்தானின் கூட்டாளியாக ஆவதையும் நான் அஞ்சுகிறேன் என்றும் இப்ராஹிம் தனது தந்தைக்கு கூறினார். இப்ராஹிம அவருடைய மகன், அதுக்கு மேலே அவருடைய தந்தை அதுக்கு மேலே பயங்கர தெளிவாக இருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? இப்ராஹிமே, என்னுடைய கடவுள்களை புறக்கணிக்கிறாயா? நீ விலகி கொள்ளாவிட்டால் உன்னை கல்லால் அடித்து கொன்று விடுவேன். ஓடி போயிடு, என்னை விட்டு தூரமாக ஓடிடு, எங்கேயாவது பிரிந்து ஓடிடு, இல்லை அடிச்சே கொன்னுடுவேன் அப்படின்னு பயங்கர கோபத்தில் அவர் சொல்கிறார். இது 19வது அத்தியாயம் 44, 45, 46 ஆகிய 3 வசனங்களில் நீங்கள் பார்க்கலாம். அப்போ தந்தையை இப்ராஹிம் சத்தியத்தை நோக்கி தன் நபி அழைத்த போது அவர் இப்ராஹிம் நபியின் மீது கல்லெறிந்து தாக்குகிறார், கல்லெறிந்து தாக்குவேன் என்கிறார் என்றால் என்றும் மிரட்டுகிறார். இப்ராஹிம் நபியை மிரட்டுகின்றார்கள். இந்த மிரட்டல்களுக்கெல்லாம் பணிந்து விடுமா இப்ராஹிம் நபியின் இரும்பு உள்ளம்? தன் சமூக மக்களின் அறியாமை பூட்டை திறப்பதற்காக தன் பகுத்தறிவை சாவியுடன் புறப்பட்டார்கள். பகுத்தறிவின் சாவியுடன் புறப்பட்டார்கள். எப்படி? இதனால் இப்ராஹிம் நபிக்கு ஏற்பட்ட விளைவு என்ன? அது பற்றி திருக்குர்ஆன் சொல்லி காட்டும்போது அவருக்காக ஒரு கிடங்கை அமைத்து அவரை நெருப்பில் போட்டு விடுங்கள் என்று அவர்கள் கூறினார்கள். அந்த மக்கள் அந்த சிலைகளை உடைச்ச பிற்பாடு அவங்க என்ன பண்ணாங்க, நெருப்பு குண்டத்தை ஒன்று உண்டாக்கி அதில் போட்டு ஆளை காலி பண்ணிடுவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தார்கள். சரியா? அப்போ அவர்கள் அந்த கூட்டத்தை சார்ந்த ஒருவராக இருந்தபோது தான் அதை எதிர்த்தார். அந்த சிலைகள் அந்த ஊரில் அவருக்கும் உரிமை இருக்குது, அந்த அடிப்படையில் தான் அவர் எதிர்த்தார். ஓகே, அதனால தான் உடைச்சார். அதுக்குரிய கூலி அவர் மட்டும் இருந்தார், அவருக்கு உரியதை கொடுத்தாங்க, எல்லாம் காப்பாற்றிட்டான். அது பின்னாடி சொல்கிறேன். அதே மாதிரி நாம் யாராவது பிற மத தெய்வங்களை போய் அப்படி பண்ணணுங்கிற நிலைமைக்கு யாரும் வந்துடக்கூடாது. அதுக்கு நமக்கு அல்லாஹ் தடுத்துட்டான் வேறு வேறு வசனங்களில். ஏன்னா ஒருவரை கொண்டு ஒருவர் உங்களை நீங்கள் தடுத்திருக்காவிட்டால் என்ன, தேவாலயங்களும் இறைவன் வணங்கக்கூடிய ஆலயங்களும் பள்ளிவாசல்களும் இருக்காது. நீங்கள் அதுக்கு இடைஞ்சல் போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு இடைஞ்சல் பண்ண வருவாங்க. இப்படி ரெண்டு பேரும் இதே காலமெல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தால் உலகத்தில் அமைதியே இருக்காது. அதனால் நீங்கள் அவர்களுடைய ஆலயங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், அவர்கள் உங்களுடைய ஆலயங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணும் என்று அல்லாஹ் என்ன பண்ணுறான், நமக்கு அறிவுரை சொல்லிட்டான். அப்போ அந்த அடிப்படையில் பிற மத பிறர் கடவுளாக மதிக்கக்கூடிய தெய்வங்களை ஏசாதீர்கள். அவன் கூறு கெட்டத்தனமா உன்னுடைய கடவுளை ஏசுவான், அந்த தவறு கூட செஞ்சிடாதீங்கிற அளவுக்கு அல்லாஹ் நமக்கு அறிவு பூட்டியிருக்கிறான். அதனால் யாரும் மற்ற கடவுள்களின் தெய்வங்களை சிலைகளை உடைக்கணுங்கிற நிலைமைக்கு இங்கே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் முன்மாதிரியாக இருந்தாங்கன்னு யாரும் போயிடக்கூடாது. இதுக்கு முன்மாதிரி இல்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அப்போ இந்த 37வது அத்தியாயம் 97வது வசனத்துக்கு வருவோம். இப்போ என்ன, போட்டு விடுங்கள் என்று சொல்கிறாங்க. அதாவது நெருப்பு குண்டத்தை மூட்டி அதில் தூக்கி போட்டுருவோம் அப்படின்னா போட்டாங்கன்னு அர்த்தம். அடுத்து அல்லாஹ் எங்கே என்ன செய்கிறான், நெருப்பில் விழுந்தால் மரம் எரியும், அறம் எரியுமா? அத்தகைய அறத்துடன் தன் இப்ராஹிம், அத்தகைய அறத்துடன் தான் இப்ராஹிம் நபி தன் வாழ்நாள் முழுவதும் பயணித்தார்கள். அல்லாஹ் காப்பாற்றிட்டான் அதிலிருந்து. சரியா? அது தனி விஷயம். ஆனாலும் அவர்களுடைய அந்த உழைப்பு, அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் என்ன நம்ம கவனிக்கத்தக்கதாக இருக்குது. தன்னை நெருப்பில் தள்ளிய போதும் தன் சமூக மக்கள் நேர்வழி பெற வேண்டும் என நல்லெண்ணம் கொண்ட இப்ராஹிம் நபியின் உள்ளத்தையும் சமூக உணர்வையும் நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இன்றைய இளைஞர்களுக்கு அத்தகைய சமூக அக்கறை உண்டா? அவர்கள் தன் சமூகத்தில் நடந்தேறும் அநியாயங்களை தட்டி கேட்பதுண்டா? இவர்களால் வீட்டிற்கும் பயனில்லை, நாட்டிற்கும் பயனில்லை என்பது தானே நிதர்சனமான உண்மையாக நடந்துகிட்டு இருக்கு. இப்ராஹிம் நபியின் அழகிய வாழ்விலிருந்து அன்றைய இளைஞர்கள் எப்போது தான் படிப்பினை பெற போகிறார்கள்?
இப்ராஹீம் நபியின் அழகிய இந்த வரலாற்றிலிருந்து இன்றைய இளைஞர்கள் எப்போது படிப்பினை பெறப்போகிறார்கள் என்பதை பற்றி நமக்கு கவலையாக இருக்கு. திக்கற்ற இருளில் மூழ்கி கிடக்கும் இன்றைய இளைஞர்களுக்கு இப்ராஹீம் நபி அவர்கள் கலங்கரை விளக்கமாக திகழ்கிறார்கள் என்பதை புரிய வைக்க வேண்டும். இன்றைய இளைஞர்கள் தறிக்கெட்டு போனதற்கு இஸ்லாம் கற்றுத்தரும் ஒழுக்க மாண்புகளை அறிந்து அதன்படி செயல்படாததே மிக முக்கிய காரணமாக இருக்குதுங்கிறத ஒவ்வொருத்தரும் ஒன்று உணர்ந்து கொள்ளணும். குறிப்பாக பிள்ளையை பெற்ற தாயும் தந்தையும் உணரணும். சரியா? இது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒன்றாகும். அதாவது தீனில் விலகி வீணில் மூழ்கும் இளைஞர்கள், வீணான காரியங்களில் அதிகமான இளைஞர்கள் மூழ்கி கிடக்கிறார்கள். இது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒன்றாகும். இறைவன் திருமறையில் சொல்லி காட்டும் பொழுது, எனினும் வலது புறத்திற்குரியோர் சொர்க்கங்களில் இருப்பார்கள். அவர்கள் குற்றவாளிகளை நோக்கி உங்களை நரகத்தில் தள்ளியது எது என்று விசாரிப்பார்கள். அதற்கு நாங்கள் யாரே நரகவாசிகள் தொழுகையாளிகளாக இருக்கவில்லை, ஏழைகளுக்கு உணவளிப்பவராகவும் இருக்கவில்லை, வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோருடன் மூழ்கி கிடந்தோம் என்று பதில் சொல்கிறார்கள். யாரு? நரகவாசிகளை நோக்கி சொர்க்கவாசிகள் கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய பதில் என்ன பதில்? நாங்கள் தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இல்லை. தொழக்கூடியவர்கள் நினைச்சுக்கணும். நாங்கள் அல்லாவும் ரசூலும் சொன்னபடி தொழக்கூடியவர்களாக இல்லை. அவன் சொன்னான், இவன் சொன்னான், அவர் சொன்னார், இவர் சொன்னார், அவரை பார்த்து இவரை பார்த்து அப்படி தொழுகிறேன். அப்படித்தானே அதிகமான பேருடைய தொழுகை இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி தொழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்களோ அதில் கவலை இருக்கா, அக்கறை இருக்கா? இல்லை. இல்லை, அதை ஒரு காரணமாக சொல்கிறாங்க. நாங்கள் தொழுகையாளிகளாக இருக்கவில்லை, வீணானவற்றில் மூழ்கி கிடந்தோருடன் மூழ்கி கிடந்தோம். தீர்ப்பு நாள இப்படிப்பட்ட ஒரு நாள் தீர்ப்பு வழங்கி நான் நரகத்துக்கு போவோங்கன்னு பல நபிமார்களும் ஒவ்வொரு நபிமார்களும் கத்தி கத்தி கதறினார்களே, கேட்டாங்களா? தீர்ப்பு நாளை பொய்யென கூறிக்கொண்டிருந்தோம், எங்களுக்கு மரணம் வரும் வரை இப்படியே இருந்தோம். நாங்கள் மரணிக்கிற வர என்ன நாங்கள் நம்பவே இல்லை, தீர்ப்பு நாள் ஒன்று இருக்குங்கிறத நம்பவே இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லக்கூடிய அந்த பதிலை இறைவன் 39வது அத்தியாயம் 47வது வசனத்தில் சொல்கிறான். அடுத்து இறைவன் விரும்பக்கூடிய இளைஞன் யார்?
எப்படி இருக்கணும் என்றால், இறை நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத மறுமை நாளில் 7 சாராருக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் தன் நிழலில் இடம் தருவான். அதில் யார் வருது? ஒரு சாரார், 7 சாரார் இருக்காங்களே, அதில் முக்கியமாக ஒரு சாரார் இந்த டாபிக்கு உட்பட்டது. அதில் ஒரு சாரார் இறை வழிபாட்டில் வளர்ந்த இளைஞன் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். புகாரில் 660வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. சரியா? அப்போ இளைஞர்களை நெறிப்படுத்த வேண்டியது நம் அனைவரின் கடமை. அவர்களுக்கு மார்க்கம் கூறும் போதனைகளை நாம் எடுத்து கூற வேண்டும். அவர்களை தீயவர்களாகவே விட்டுவிடக்கூடாது. இப்ராஹீம் நபியின் இளமை பருவம் எவ்வளவு சிறப்பாக இருந்தது என்பது குறித்து விழிப்புணர்வு அவர்களுக்கு ஊட்டப்பட வேண்டும், ஏற்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறாக நல்லொழுக்கம் உள்ள நம் சமூகத்தில் நல்லொழுக்கம் உள்ள இளைஞர்கள் நம் சமூகத்தில் உருவாக வேண்டும். இறைவன் அதற்கு அருள் புரிய வேண்டும். அதை தவிர நம்மகிட்ட வேற ஒன்றும் இல்லை. எனவே இப்ராஹீம் நபி அவர்களுடைய அந்த குடும்பம் எப்படி பண்படுத்தப்பட்ட ஒரு குடும்பமாக இருந்தது என்பதை இந்த 2 காணொலியின் மூலமாக தெளிவாக ஒன்றுக்கு பல முறை கேட்டு பாருங்க. அந்த அடிப்படையில் கணவனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், தாயாக இருந்தாலும், பிள்ளைகளாக இருந்தாலும், உற்றார் உறவினராக யாராக இருந்தாலும் குடும்ப அமைப்பு என்பது மிக மிக முக்கியமான ஒன்று. அதை யாரும் யாருடைய காரியங்களாலும் சீர்குலைத்து விடாதீர்கள் என்று ஒரு அன்பான ஒரு வேண்டுதலை, ஒரு கோரிக்கையை உங்கள் அனைவருக்கும் முன்வைத்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். நன்றி உங்களுடைய ஆதரவுக்கு. ஜஸாக்கல்லா ஹைர். மேலும் என்னுடைய வேண்டுதல், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்ன, அது ஒரு பெரிய சிரமமான ஒரு காரியம் இல்லை. என்ன, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் அங்கம் வகிக்கக்கூடிய குடும்பங்கள் அனைத்திற்கும் இவைகளை கொண்டு சேருங்க என்று என்ன உங்கள்கிட்ட ரொம்ப பணிவாக கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். இன்னும் இன்னொரு காணொலியில் இன்ஷா அல்லாஹ் நம்ம தொடர்வோம். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லா ஹைரா.